Memes and all, நிஜமா it's very funny. It's genuinely funny. நான் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், நான் என்ஜாய் பண்ணுவேன், லைக் பண்ணுவேன், சில கமெண்ட் கூட பண்ணியிருக்கேன், சேயிங் கைஸ் என்னை வச்சுதான் செஞ்சிருக்கீங்க, ஆனா நல்லா இருக்கியா, it's funny. நானே சிரிச்சேன், ஜென்யூனாவும் நான் பண்ணியிருக்கேன். பட் ஃபியூ ஆஃப் தெம் என்னை பத்தி சொல்றது different, but when they get personal I'm like why why but I'm like okay, if you're making money out of this content, then good for you. Don't understand women that they cannot control. I think I would go to that point, or I don't know what else to say, because அவங்களால ஒரு கேட்டகரியில போட முடியலன்னு நினைக்கிறேன். என்ன இல்ல இவ ஸ்வீட்டா இருக்கா, லைக் நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கா, ஆனா ஹீரோயினா வந்து நடிக்கிறா, ஏமா நீ ஏதாவது ஒண்ணு பண்ண அப்ப நீங்க டாக்டர்ன்றீங்க. So I think I'm confusing all of you. உண்மை காதல் யாதென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேனே, கூந்தல் மீசை ஒன்றாக ஊசி நூலில் தைப்பேனே, தேங்காய்க்குள்ளே நீ போல நெஞ்சில் தேங்கி வைப்பேனே. அப்புறம் ஹையா போவோமா? வத்தி குச்சி காம்பில் ரோஜா பூக்குமா, பூனை தேனை கேட்டால் பூக்கள் இருக்குமா, முதலை குலத்தில் மலராய் மலர்ந்தேன், குழந்தை அழுகே குரங்காய் பயந்தேன், என்னோடு நீ இருந்தால் உயிரோடு நான் இருப்பேன். Making me emotional only when I sing. Okay. Mm. நீ இல்லா உலகத்தில் நான் வாழ மாட்டேனே, என்னோடு நீ இருந்தால். Okay. Okay, that I would dedicate to my mom and dad. I know it's a love song, but I think I can dedicate the lyrics to Amma. You guys make me emotional on camera. So this is Tholanja Manasu from Nesipaya. Tholanja Manasu onnu திரும்ப கிடைச்சிருச்சே எனக்காக, இரண்டு இதயம் ஒன்னா சந்திச்சு துடிக்கிறதே, அடியே நெஞ்சில் நீ இருக்க சோகமா உள்ளத்தான் வலிக்க தெரிஞ்சும் அத நீ மறைக்க உன்னை என்ன சேர்த்து வச்சு காதல் ஜெயிக்க, தொலைஞ்ச மனசு ஒண்ணு திரும்ப கிடைச்சிருச்சே. He was doing long distance hugs, dude. Like, we're doing a love story. Okay, basic. உங்களை அவர் கட்டிப்பிடிப்பீங்களா? His hand is like here, here. And I'm like, சரி, okay. It's because I think it's Akash's basic character. He's such a gentleman. Creative criticism or it's actually genuine, I will really take it. I will really take it. But when it's coming from just a very negative kind of space, then I think I am mature enough to handle at least that much, no?
நிஜமா ரொம்ப பயங்கரமா இருந்ததுங்க. அங்க அது எ- எனக்கு எங்க தெரியுமா ரொம்ப சூப்பரா ஃபீல் ஆச்சு. அதித்தி அம்மா வேற லெவல் மாணி அப்படின்றது. நீங்க வந்து அடுத்தது கேம் சேஞ்சர்ல perform, I think into ten ten X கான்ஃபிடென்ட்டா நீங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணீங்க. அந்த அந்த ட்ரோல், அந்த ஹேட்டர்ஸ்க்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஒரு ரிப்ளை ஒன்று கொடுக்கணும்னா.
Few memes and all, நிஜமா it's very funny. It's genuinely funny. அந்த நான் நான் இது முன்னாடி சொல்லியிருக்கேன், நான் என்ஜாய் பண்ணுவேன், லைக் பண்ணுவேன், சில இதில் கமெண்ட் கூட பண்ணியிருக்கேன் சேயிங் கைஸ் என்னை வச்சு தான் செஞ்சுருக்கீங்க, ஆனால் நல்லா இருக்கியா, it's funny.
என்ஜாய் பண்ணீங்க.
நானே சிரித்தேன், ஜென்யூனாகவும் நான் பண்ணியிருக்கேன். But few of them I felt like என்னடா, லைக் என்னை பற்றி சொல்கிறது different, but when they get personal I'm like why why But I'm like okay, if you're making money out of this content, then good for you. Like ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி நெகட்டிவிட்டி லைக் ஸ்ப்ரெட் பண்ணி தான் that's your job. Is that something you want to do for the rest of your life? That's a choice. But if that's who you want to be, that is your choice.
சரி, இப்போ வீட்லலாம் ஏதாவது சொல்லுவாங்களா? இப்போ நீங்க வந்து நான் அதுல நேத்திக்கே வந்து நான் டீசெண்டா நடந்துக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் அந்த மாதிரி சொல்லும்போது, ஸோ வீட்ல ஏதாவது சொல்லுவாங்களா?
வீட்டில் என்னன்னா, they know that I'm only being myself, that I'm only being genuine. So they were like, your intentions are in the right place, Aditi, so you be you you அவங்க என்ன சொல்றாங்க, எப் எனக்குன்னு இல்லை, ஆல்வேஸ் what they chase, எந்த கட்டில் யாரையும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது, யாரையும் பேடாக ட்ரீட் பண்ணக்கூடாது. Again, the way I've been brought up. So they know when I go to a place, I make sure everyone around me is happy, smiling, laughing. So they won't say anything.
Makeup secret ஒன்று ரிவீல் பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்வீங்க? What is your go to brand makeup பொறுத்த வரைக்கும்?
More than brand, I would say uh, நீங்கள் மேலே போட்ட ப்ராடக்ட்ஸ் விட I think how you prep your skin, skin care is very very important. So I think I use this Bobbi Brown face base like as a moisturizer primer. I think that's wonderful for Indian skin.
உங்களோட ஹேர் கட் வீடியோஸ்லாம் எப்படி ஒரு ஒன் மில்லியன் டூ மில்லியன் அப்படி ஜாலியா வந்து Instagramல செம வைரலா போகுது. நீங்க எப்போ முடி வெட்டினாலும் அது நடக்குது.
Actually, நான் திருப்பி அந்த சலூன் போகும்போது அவங்க சொல்லுவாங்க, அப்பதான் I'm just like, oh, I'm like, ma'am, திருப்பி ரெக்கார்ட் பண்ணலாம் ma'am.
பாக்குறீங்களா? நோட்டீஸ் பண்றீங்களா நீங்க?
I'm like, okay guys, do guys. But I I don't know man, I don't know.
அதுல இன்னும் என்னன்னா, அஹ், நீங்க வந்து உங்களோட வாட்ச், பிரேஸ்லெட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க இந்த பிராண்ட் வாட்ச் தான் போடுறாங்க, கார்டேர் லவ் பிரேஸ்லெட் தான் நீங்க வந்து அந்த ஒரு ஹேர் கட் வீடியோல போட்டிருந்தீங்க அப்படின்னு நம்ம பசங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க.
Yeah,
இதானா அது?
<laughs> Yeah, yeah.
Okay, உண்மைதானா? கரெக்டா தான் கெஸ் பண்ணிருக்கானுங்களா? பாத்தீங்களா எப்படி எப்படி?
See, the thing is, like today I'm like wearing mine, okay? ஆனா ஒருத்தர் ஒரு இவெண்ட் போகும்போது I borrowed அக்கா's watch. So it's one of fancy watch. I'm like, Aish என்கிட்ட இல்லை, நான் போட்டு போறேன். She like, சரி கோ வேர் இட். அந்த இவெண்ட்னு பார்த்து திருப்பி நான் ஏதோ இப்படி போஸ்ட் கொடுத்துருக்கேன். My watch, her watch was there. அதை ஜூம் பண்ணி, oh Aditi Shankar owns this watch and it this this this, and then she sending it to me. What the hell is this, Aditi? And I'm like, what? She's like, that's my watch.
அது கடன் வாங்கின வாட்ச்.
<laughs>
நீங்க இப்போ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, அது அவங்க அக்கா கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு வந்திருக்கா. What do you eat in a day? ஏன்னா நீங்க வந்து ஃபிட்டா இருக்கீங்க, நாங்க கேள்விப்பட்டோம் நீங்க பேட்மிண்டன்லாம் பயங்கரமா விளையாடுவீங்க அப்படி சொல்லிட்டு. ஆ ஆ ஸோ என்ன என்ன சாப்பிடுறீங்க?
Lately, uh, காலையில் I eat eggs. Obviously, I eat two or three eggs and avocado கொஞ்சம் சாப்பிடுவேன். Either I put it on toast or I just uh, mash it and I make guacamole and I eat. Lunchக்கு there's always chicken or some protein, chicken, fish, இல்லைன்னா பன்னீர் with chapati, இல்லைன்னா ஒன் கப் ரைஸ். அப்போதைக்கு என்ன தோணுதோ நான் சாப்பிடுவேன். டார்ச்சர்லாம் இல்லை, வீட்டில் எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி, பட் மோர் போர்ஷன் கண்ட்ரோல் அந்த மாதிரி. Early dinner I have, they make chicken roll now, நல்லாயிருக்கும். அப்பப்போ கொஞ்சம் சீஸ்லாம் போட்டு கொடுப்பாங்க. So it's tasty.
ஏன்னா நேத்துக்கு வந்து ஆடியோ லான்ச்ல வந்து நான் கொஞ்சம் டீசெண்டா மெயின்டைன் பண்ண அப்படின்னு அந்த தப்பான முடிவுலாம் எதுக்கு எடுத்தீங்க நீங்க?
Anyway, everybody got content, okay? <laughs> So நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. Not like that. அது சும்மா நானும் எஸ்கே சார் கலாட்டா பண்ணிட்டு இருந்தோம், அதுக்காக சொன்னேன். மற்றபடி அது
சரி, ஏதோ அது ஒரு இது வணக்கம், ஏதோ உங்களுக்குள்ள ஒரு ஸ்டைலா ஏதோ இப்படிலாம் ஏதோ இப்படி இப்படிலாம் பண்ணீங்கன்னா அதை ஒரு தடவை பண்ணி காட்டுங்க.
the handshake, it's supposed to be like a high five and then becomes a வணக்கம். அவ்வளோ.
அப்புறம் இப்படிலாம் ஏதோ
அது வெறும் பெண்ட் மட்டும் பண்ணுவோம். That's just out of respect and love.
அதெல்லாம் கூட பயங்கர
அதெல்லாம் ஆடட் மசாலா, சும்மா சும்மா ஏதோ பண்ணோம், அவ்வளோதான். So just stuck from that Maaveeran time.
சூப்பர்ல. அது ஆக்சுவலி ரொம்ப கியூட்டா இருந்தது.
Thank
and வந்து ஆங்கர் வந்து அப்படி பில்டப் பண்ணும்போது பில்டப்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க அப்படின்னு லைட்டா பதட்டம் ஆயிட்டீங்க.
you. பதட்டம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி பப்பிஷயமாக இருந்தது. I get very shy, அதனால தான் like, but they very sweet, very sweet. நான் சொன்னப்போ அவங்க வந்து இல்லை, நம்ம ஏடிஸ் கிட்டலாம் கேட்டோம், மிச்சம் டேரக்டர்ஸ் கிட்டலாம் கேட்டோம், கேட்டுட்டு தான் சொல்கிறோம், சும்மாலாம் சொல்லலை. நம்ம thank you so much, very sweet,
And trailer பார்க்கும்போது ஒரு ஒரு தேர்ட் ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரியே தெரியவே இல்லை. ரொம்ப சூப்பரா இருந்தது, நிறைய வேரியேஷன்ஸ் பார்க்க முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
amazing experience. நான் நேற்று ஆடியோ லான்ச்ல அதான் சொன்னேன். A big thank you to Vishnu sir. ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை இருந்தது that I could pull off such a character, because என் கேரக்டருக்கும் அந்த மாதிரி very bold, independent and lot of emotions. Like பர்ஃபார்மன்ஸ்க்கு எனக்கு ஒரு ஆக்டராக நிறைய ஸ்கோப் இருந்தது. So thanks to Vishnu sir.
Think உங்களோட சாய்ஸஸே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அமைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்ல. From first to second to தேர்டில் ஃபர்ஸ்ட்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வில்லேஜ் கேர்ள், செகண்ட் வந்து ஒரு
எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடாக பண்ணோம். Because நான் முன்னாடி இன்டர்வியூஸ் அதான் சொல்லியிருந்தேன். ஸோ வந்து sir okay, Shankar sir daughter வந்து இண்டஸ்ட்ரிக்கு வராங்க, ஸோ ஆப்வியஸ்லி இந்த சிட்டி கேர்ள் மாடர்ன் ரோல் பண்ணுவாங்க.
நான் அதுக்காக விருமன் எடுக்கல, but that was also one of the reasons. And I got to work with Karthi sir and everything. Then when I did Maaveeran, they're like, அக்கா உங்களை ஹாஃப் சாரியில் பார்த்துட்டு சல்வாரில் பார்க்க ஒரு மாதிரி இருக்கு. I'm like, அப்படியா? And then now I'm doing Nesippaaya, like, அக்கா உங்களுக்கு தாவணி தான் நல்லா இருக்கு. I'm like, அதுக்கு தாவணி போட்டா ஊர் ஃபுல்லாக சுத்திட்டு இருப்பாங்க. But yes, as you said, each one has been very different.
So இந்த படத்துல வந்து ஒரு பக்கம் நல்ல ஒரு ஜாலி பப்ளி கேர்ளா, இன்னொரு பக்கம் வந்து என்ன இவங்க டப்புன்னு பிரேக்கப்லாம் பண்ணிட்டு போறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸுமே வந்து ரொம்ப அழகா கேரி பண்ணீங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஸோ எப்படி இருந்தது அந்த கேரக்டர் பேர்?
Dia. I think her character itself is that, that uh, she is bold. ஆனா அவ்வளோ போல்டா யாருமே கிட்ட விடாத ஒரு ஆள் ஒருத்தவங்களை ட்ரஸ்ட் பண்ணி லவ் பண்றா. She falls and gives this guy a chance, and then they end up breaking up. And after that, what kind of chaos happens and லவ்க்காக யார் என்ன பண்றாங்க and how they get back. That is the whole story. R K அப்படி இருக்கும்போது, again the character is written like that, so thank you is all I will say.
So ஹீரோயினா இருக்கிறது கஷ்டமா ஈஸியா? ஏன்னா இப்போ எங்க எங்களுக்கு பார்க்கும்போது நார்மலாக காலைல ஏஞ்சிலேருந்து சாயங்காலம் நைட் தூங்குற வரைக்கும் பார்க்கும்போது அவ்வளோ பிரச்சனை. ஒரு பிம்பிள் வந்தா கடுப்பா இருக்கு, முடி கொட்டுறதை நினைச்சு லைட்டா ஒரு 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 பதட்டம் வருது. ஸோ அப்போ ஹீரோயின்னா வந்து எங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனைலாம் இருக்குமா இருக்காதா? சொல்லுங்களேன் அதை.
Everybody have முடி கொட்டுற பிரச்சனை, ஸ்ட்ரெஸ் இருந்தா கொட்டும், everybody will happen. But I feel நீங்க எந்த ஜாப் எடுத்தாலும் ஒரு ஜாப் ரிக்குவயர்மெண்ட்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ இந்த ஜாப்க்கு அதான், you need to stay fit, need to stay always fit. There's no there's no break. எல்லாரும் சொல்லுவாங்க, ஓ இந்த டூ மந்த்ஸ் உங்களுக்கு ஷூட் இல்லை, நீங்க பிரேக்ல இருக்கீங்க. I'm like, yeah, but you still have to maintain, right? Because எப்போ கூப்பிடுவாங்க தெரியல, டக்குன்னு இல்லை நம்ம ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்றோம், இல்லை நம்ம ஒரு பேட்ச் ஷூட் பண்றோம். ஸோ ஒரு கண்டினியூட்டி இருக்கணும். So it's not like really chill and like நான் ஒரு ரெண்டு மூணு கிலோ போட்டாலும் பரவாயில்ல மாதிரி இல்லை. But I won't complain, it's nice, it's worth it.
But அந்த அது ஒரு ஸ்டீரியோ டைப்னு ஒன்று நிறைய சில ஹீரோயின்ஸ்ட்ட இப்போ இப்போ என்னால் அதை பார்க்க முடியும். அந்த அந்த ஹீரோயின்ஸ்க்கான ஒரு ஸ்டீரியோ டைப் நம்ம லாஸ்ட் டைம் கூட அந்த one apple juice please அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம எல்லார்கிட்டயுமே ஒரே மாதிரி நீங்க வந்து பழகுறத பார்க்க முடியும்.
Yeah yeah
திங்க் அம்மா அப்பாவுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கணுமா இது?
hundred percent is the way I've been brought up. And ரியாக்ஷன்ஸும் அதனால தான் வருதுன்னு நினைக்கிறேன். Because அவங்க வந்து ஓகே ஒரு ஹீரோயினை வந்து பார்க்கும்போது லைக் ஓகே இப்படி தான் நடந்துப்பாங்க போல, இப்படி தானே இருக்கணும், இப்படிதான் நடந்துப்பாங்க. ஒரு ஹீரோயின் அவங்க நினைக்கிற மாதிரி நடந்தாலும் லைக் பாரு எப்படி இருக்காங்க பாரு, அண்ட் then வேற மாதிரி இருந்தாலும் இவங்க ஏன் ஹீரோயின் மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. So I think it's basically people, or I would even say men, I don't, I'm not mean to offend anybody, don't understand women that they cannot control. I think I would go to that point, or I don't know what else to say, because அவங்களால ஒரு கேட்டகரியில போட முடியலன்னு நினைக்கிறேன் என்ன. ஏன்னா இல்ல இவ ஸ்வீட்டா இருக்கா, லைக் நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கா, ஆனா ஹீரோயினா வந்து நடிக்கிறா, ஏமா நீ ஏதாவது ஒண்ணு பண்ண அப்ப நீங்க டாக்டர்ன்றீங்க. So I think I'm confusing all of you.
அண்ட் நான் வந்து ஆகாஷ் கிட்ட பேசும்போது, அஹ் விஷ்ணு சார் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, ரொம்ப ஷையான பர்சனா இருந்தார் அவரு. ஒரு ரொமான்ஸ் பண்ற போது கூட வந்து இப்படி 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 வந்து தொ- தொடவே மாட்டாரு.
He was doing long distance hugs, dude. Like, we're doing a love story. Okay, basic. உங்க லவரை கட்டி பிடிப்பீங்களா? His hand is like here, here. And I'm like, சரி, okay. It's because I think it's ஆகாஷோட basic character. He's such a gentleman. So அது ஒரு ஃபர்ஸ்ட் படத்தில் நடிக்கிறதுனால, இல்லை உங்களுக்கு ஓகேயா, இல்லை நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கு, எனக்கும் சேர்த்து அவர் ஓவர் திங்க் பண்ணுவார். ஸோ யா, அதித்தி ஆர் ஓகே, அதித்தி இந்த சீனில் வந்து I'm supposed to hug you, I'm supposed to hold you, okay இல்லை?
பெர்மிஷன்லாம் கேட்பாரு அவன் உங்ககிட்ட?
நான் இப்போ நான் ஓகே இல்லைன்னு சொன்னால் அப்புறம் சீன் எடுக்காம விட்டுருவீங்களா ஆகாஷ்? ஆ அப்படி இல்லை. No yeah, if I'm not okay முன்னாடியே சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு. Okay okay Aditi, very sweet guy.
உங்களுக்கு ஒரு டேக்அவேயா என்ன இருந்தது இந்த படம் பண்ணி முடிச்சுட்டு?
As an actor, I've had a very nice learning journey in this movie because of Vishnu sir leading me and guiding me. என்னன்னா பேச்சில் நிறையாலாம் சொல்ல மாட்டார். He'll just put me on the spot. And I think படம் வரும்போது எல்லாரும் பார்ப்பீங்க. And lot of emotional scenes. ஆனால் என்னை ட்ரஸ்ட் பண்ணி இதுதான் கண்டென்ட், நீ this is what you need to convey, உனக்கு என் எப்படி தோணுதோ, தியா எப்படி பண்ணுவாலோ நீ பண்ணுன்னு சொல்லிட்டு போய் நின்றுவாரு. So the whole team helped because they gave me that peace on set where I could really forget Aditi, forget myself and just play my character. So that was very nice. My whole team, beautiful team.
And இன்னொரு பக்கம் வந்து எல்லாரும் எல்லா பக்கமும் வந்து சங்கர் வெர்சஸ் அதிதி சங்கர் இந்த பொங்கல் இந்த பொங்கல் அப்படி கேக்குறாங்க.
Everybody is asking me this.
வீட்ல என்ன எ- எப்படி டீம் அப்லாம் எப்படி எப்படி டீம் அப் பண்றீங்க?
ஆமா.
டீம் ஆதித்யா, டீம் சங்கர் சாரா?
Even though we are coming same festival க்கு வரோம், ஆனா we are coming tenth and then fourteenth. So we're just happy for, ஆமா, so happy for each other. So in one festival we get to celebrate two movies.
And நீங்க ஒ- ஒரு ஒரு இன்டர்வியூல இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க, ஷ- அப்பா படத்துல நான் நடிக்க போறேன் அப்படி சொல்லியிருந்தீங்க. அது எதிர்பார்க்கலாமா? அது Confirmation தானா?
Definitely, definitely.
திங்க் நான் என்ன இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணும்போது அஹ், சொன்ன அந்த எனர்ஜி பாம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து நீங்க ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். Think this interview is really special. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் நேசிப்பாயா உங்களோட அடுத்த கப்புள் ஆஃப் ரெண்டு ரிலீசஸ்க்குமே நாங்கள் வந்து once more and Bhairavam, so அதுக்கும் நாங்கள் வந்து வெயிட் பண்றோம். ஃபர்ஸ்ட்லி வந்து நேசிப்பாயாக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அஹ், ஒரு ஒரு பயங்கரமான இன்டென்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க காத்திருக்கோம்னு நம்புறோம்.
Thank you.
Thank you, thank you.
See you guys in theaters on January fourteenth.